அவிசுவாசத்தை அடையாளம் காணுங்கள் என்கிறதான ஒரு வார்த்தையை, ஒரு சத்தியத்தை உங்களோடு கூட பேச கர்த்தருடைய ஆவிக்குள் ஏவப்பட்டபடியினால இந்த காரியத்தை உங்களோடு கூட பேச கடந்து வந்திருக்கிறேன். அவிசுவாசத்தை அடையாளம் காணுங்கள். உங்களிடத்துல என்னிடத்துல விசுவாசத்தை ஆண்டவராகிய கிறிஸ்து தொடங்கினார் என்று எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்றுல வாசிக்கிறோம். அவர்தான் நம்முடைய வாழ்க்கையை, விசுவாச வாழ்க்கையை அவர் தொடங்கி வச்சிருக்கிறார். நாம் நம்மை விசுவாசிகளாக மாற்றி இருக்கிறார். விசுவாச பாதையில் அவர் பிரவேசிக்க செய்து இருக்கிறார். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கும்படியாக வேதம் நமக்கு அதிகமாய் போதித்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கடைசி காலத்துல தேவ ஜனங்கள் அவர்கள் தைரியத்தை இழக்கும்படியாகவும் விசுவாசத்தை இழந்து போகும்படியாகவும் பொல்லாத சத்துரு ஏராளமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். இவைகளை நாம் சரியாக அடையாளம் கண்டுகொள்ளுவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே அந்த தேவனுடைய ராஜ்யத்தினுடைய அந்த மெய்ப்பொருளை, மேன்மையை, அந்த ஜீவகிரீடத்தை, அந்த பாக்கியத்தை ஒருபோதும் நாம் இழந்து போகாதபடி கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்த அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார்.